பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் லிமிடெட் ஏற்பாடு செய்திருக்கும் இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான இந்த உபகரணங்கள் வழங்கும் இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு சிறப்பான ஏற்பாடை செய்து அவருடன் உறுதுணையாக இருந்திருக்கும் அலிம்கோ நிறுவனத்திற்கும் மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கும் நமது சட்டமன்ற உறுப்பினர் சங்கர் அவர்களுக்கும் நமது மண்டல குழு தலைவர் ஆறுமுகம் அவர்களுக்கும் மற்றும் CPCL MD திரு H. Shankar அவர்களுக்கும் CPCL director finance Shri Rohit Kumar Agarwala அவர்களுக்கும் CPCL நிறுவனத்தின் GM Purushothaman அவர்களுக்கும் CGM HR திரு பிரேம்சந்தர் அவர்களுக்கும் மற்றும் வருகை புரிந்திருக்கும் அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும் பயனாளிகளாக வருகை புரிந்திருக்கும் மாற்றுத்திறனாளிகள், பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நிகழ்ச்சி இன்று நடப்பது என்பது இது ஒரு வருட காலத்திற்கான ஒரு முன்னேற்பாடுடன் செய்யப்பட்டது. ஏன்னா இன்னைக்கு நம்ம ஒரு பொருள் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த பொருளை எல்லோருக்கும் கொடுத்து விடக்கூடிய பொருளாக இல்லாமல் அவரவர்கள் தேவைக்கு ஏற்ப அளவுகளை எடுத்து அதை அளந்து அவர்களுக்கு தேவையான அளவிற்கு கொடுக்க வேண்டும் என்ற முனைப்புடன் ஒரு வருட காலமாக அலிம்கோ நிறுவனம் இதை தொடர்ந்து செய்து இன்று நூற்றுக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் பயனடையும் வகையில் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் கூறியதைப் போல நமது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்தான் ஒடுக்கப்பட்ட சமூகம் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக துணை நின்று எப்பொழுதும் குரல் கொடுத்து கொண்டிருக்கும் கழகமாக திராவிட முன்னேற்ற கழகம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த விதத்தில் உங்களுக்கெல்லாம் ஞாபகம் வரும், ஒரு காலகட்டத்தில் உடல் ஊனமுற்றவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உடல் ஊனமுற்றவர்கள் அப்படின்ற அந்த வார்த்தையே இருக்கக்கூடாது என்று சொல்லி மாற்றுத்திறனாளிகள் என்ற ஒரு பெயரை வைத்ததே நமது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தான். அதே போன்று தொடர்ந்து அவர் வழியில் வரும் நமது தலைவர் தளபதி மாண்புமிகு முதலமைச்சராக இருந்தாலும் சரி, நமது துணை முதல்வர், இளைஞரணி செயலாளர், இவர்கள் எல்லோருமே ஒடுக்கப்பட்டவர்களுக்காக என்று குரல் கொடுப்பவர்கள். பலர் இந்த ஆட்சிக்கு வந்திருக்கலாம், பல சாதனைகளை செய்திருக்கலாம். ஆனால் நமது இளைஞரணி செயலாளர் அவர்கள் அமைச்சரவையில் பங்கேற்றவுடன் ஆட்சிக்கு வந்த பிறகு அவர் இந்த பீச்சில் போய் கடல்ல இது பண்றதுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். ஏன்னா வீல் சேர்ல போக முடியாது அந்த மண்ணில் எல்லாம் அப்படின்னு சொல்லி அவர்களை பற்றி சிந்தித்து அதற்கு ஒரு பாதையை ஏற்படுத்தி அந்த மாற்றுத்திறனாளிகள் கடலுக்கு சென்று அவர்களும் அந்த இன்பத்தில் பங்கு பெறலாம் என்ற ஒரு முயற்சியை செய்து அதை சிறப்பாக செய்து காட்டியது என்பது ஒடுக்கப்பட்ட மக்களை பற்றி இவர்கள் எப்பொழுதுமே சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு.
அதே போல் இந்த ஆட்சி வந்தவுடன் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூறிய வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா, மருத்துவமும் கல்வியும் எனது இரு கண்கள் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சொன்ன மாதிரி, அதாவது மாதம் 1000 ரூபாய் ஊக்கத்தொகையாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி எல்லாம் தொடர்ந்து உயர்கல்வி படிக்கும் அளவிற்காக இவர்கள் தொடர்ந்து உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 ஆண்டு காலத்தில் தொடர்ந்து நடந்து வரும் நிகழ்ச்சிகள். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வந்து பெண்கள் வந்து 8வது வரைக்கும் படிச்சிருந்தா திருமண உதவித்தொகை அப்படின்றது ஒன்று அறிவித்திருந்தார். அப்போ வந்து நிறைய பேர் கேட்டாங்க, எதற்காக நீங்கள் வந்து 8வது வரை படித்தவங்களுக்கு தான் இதை கொடுக்கணும்னு சொல்றீங்க, எல்லா பெண்களுக்குமே கொடுக்கலாமா அப்படின்னு சொன்னப்போ, 8வது வரை படித்திருந்தால் இந்த மாதிரி ஒரு உதவித்தொகை கிடைக்கும் அப்படின்றதுக்காகவாவது பெண்களை படிக்க வைப்பார்கள் பெற்றோர்கள் என்ற ஒரு எண்ணத்துடன் 8வது வரை பெண்களை படிக்க வைத்து இன்று அந்த சமூகத்தை தாண்டி இன்று அனைவரும் பட்டப்படிப்பு படிக்கும் விதமாக ஒரு ஊக்கத்தொகையை கொடுத்து இப்போ அந்த திட்டம் அறிவித்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா number of women joining colleges அப்படின்றது வந்து அதிகரித்திருக்கிறது என்று ஒரு தரவு சொல்கிறது. இதை போன்று அந்த நிகழ்ச்சியில கூட வந்து அதை துவக்கும் பொழுது ஒரு பெண் வந்து சொன்னாங்க, ஒரு பயனாளி வந்து சொன்னாங்க, அதாவது கட்டிய கணவன் கூட கைவிட்டு விடலாம், ஆனால் நான் கற்ற கல்வி என்னை கைவிடாது. அதனால பெண்களுக்கு ஒரு பொருளாதார சுயமரியாதை அண்ட் தற்சார்பான ஒரு நிலைமை ஏற்படுவதற்கு என்று ஒரு வழிவகை செய்திருக்கிறார்கள். அந்த விதத்தில் இந்த பலனை பெற்று நமது தமிழ்நாட்டில் இருக்கும் பெண்கள் மட்டும் முன்னேறுவது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரமே முன்னேறுவதற்காக ஒரு வழிவகை இது கண்டிப்பாக செய்யும். அதே போன்று இன்று இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த கொடுக்கப்படும் உபகரணங்கள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா திருவொற்றியூர்லேருந்து ஒரு 103 பயனாளர்கள், மணலியிலிருந்து 30, ராயபுரத்திலிருந்து 33, திருவிகா நகர் 46, அண்ணா நகரிலிருந்து 95 என்று நூற்றுக்கணக்கான மக்களுக்கு இன்று இந்த உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். CPCL தொடர்ந்து எங்களுக்கு இந்த மக்களுக்கு உதவி செய்யும் பல திட்டங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மருத்துவமனைக்கு உபகரணங்கள் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, அங்கன்வாடி கட்டடங்களை கட்டி கொடுப்பதாக இருந்தாலும் சரி, அதே போல பள்ளிக்கூடங்களில் சிறப்பு சில கட்டடங்களை கட்டித் தருவது போன்ற பல துறைகளில் அவர்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் மேலும் பல உதவிகளை அவர்கள் கண்டிப்பாக செய்வார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இத்துடன் இந்த உரையை நிறைவு செய்து வந்த அனைவருக்கும் நன்றி கூறி CPCL மற்றும் அலிம்கோ அவர்களுக்கு மீண்டும் எனது நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.